ஹலோ டியர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஓரெழுத்து ஒரு மொழி, செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ இயல் ரெண்டு. ஓகேவா? இப்போ பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி, ஈ பூ கை, இது மூணுமே ஒரே ஒரு எழுத்து தான். ஆனால் ஒரு எழுத்தே நமக்கு ஒரு பொருள் தருது. இப்போ நன்னூலில் நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழ் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிடுகிறார். பவனந்தி வந்து பவனந்தி முனிவர் வந்து நன்னூலில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குன்னு சொல்றாரு. அதில் நாற்பது எழுத்துக்கள் வந்து நெடிலாகவும், ரெண்டு எழுத்துக்கள் நோ து யா இந்த ரெண்டு எழுத்துக்களும் குறிலாகவும் இருக்கும். மற்றது எல்லா நாற்பது எழுத்துக்களும் நெடி நெடிலோசையுடைய சொற்களாக இருக்கும். ஓகேவா? அது என்னென்னு பார்க்கலாம். ஆ பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, ப பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். இது எல்லாமே நெடில் எழுத்துக்கள். இந்த நோவும் தூவும் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள். ஓகேவா? இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நமக்கு tnpscயில் கேட்பாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு எழுத்து ஒரு மொழியில் உயிர் எழுத்துக்கள் ஆறு, மகர வரிசையில் ஆறு எழுத்துக்கள், தகர வரிசை ஐந்து எழுத்துக்கள், பகர வரிசையில் ஐந்து எழுத்துக்கள், நகர வரிசை ஐந்து எழுத்துக்கள், கா சா வா இது மூணும் நான்கு எழுத்துக்கள், யா வந்து ஒரே ஒரு எழுத்து தான், யானானது அகலம். ஓகேவா? அடுத்தது குறில் எழுத்துக்கள் நோ தூ, நோனா நோய், தூணா உன். ஓகேவா? இதையும் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, thank you.